கவி, என்னம்மா கதை அடிக்கிற? வாயில் என்னது? என்ன இது? என்னது பவுடரு? சரி இங்கே பாரு, அப்பத்தா வீட்டுக்கு போமா? பாவனாக்கா அங்கே இருக்குது. ஆ போமா வேணாமா? போமா வேணாமா? போவோமா? வேணாமா? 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 போவோமா? போவோம். அப்போ சேட்டை பண்ணாமல் இருப்பியா? சரி நீ வீட்டில் இரு, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நீ அங்கே வந்து சேட்டை பண்ணுவ, நீ டிவியை பார்த்துக்கிட்டு வீட்டில் இரு. நான் போயிட்டு ஒரு நான் ஒரு வேலையாக போயிட்டு இப்போ ஓடியாந்துருவேன். நீ வாரியா? வாரதுன்னா ம் நான் வாரதுன்னா நான் சொல் பேச்சு கேட்கணே. அப்போ இரு, நான் போகிறேன். அடைச்சிட்டு உள்ள டிவி சுட்டி டிவி போட்டு வை, ஓடிட்டுருக்கோம், பார்த்துக்கிட்டே இரு. ஆ போ. ஏ சொல்ல டிவி போட போறியோ? டிவி போடாத, போவோம் அப்பத்தா வீட்டுக்கு. அங்கே ஒரு வேலை இருக்கு அம்மாவுக்கு, போயிட்டு வருவோம். ஆ சுட்டி டிவியா? இப்போ போட வேணாம், வந்து போடுவோம். இறங்கு, கீழே விழுந்துடாம இறங்கு. எங்கே போய் உயரத்தில் உட்காந்துருக்க? ஆ கரண்ட் வரு. நீ உன் இஷ்டத்துக்கு சுவிட்சுகளை தொட்டுக்கிட்டு திரியிறா. அப்போ தான் அக்காலாம் அங்கே இருக்காங்க, வா போவோம். அம்மா போயில ஐஸ்கிரீம் வாங்கி தரவா? ஐஸ்கிரீம் வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? சரி வேணாம் போல, நான் போகிறேன். இன்னும் வேகமாக செருப்புலாம் மாட்டுறியா? வரமாட்டேன்னு சொன்னியா? ம் செருப்பு மாட்டுறியா? ம் சரி, எனக்கு வேறு செருப்பு எடுத்து போட்டிருக்கா. ம் வா, வீட்டை பூட்டியாச்சு, போமா. ஆ மா எங்கே நம்ம போகிறோம்? அப்பத்தா வீட்டுக்கு சொல்லு. அம்மா சொன்ன மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி தந்தனா? ஆ சாப்பிடு. ஏம்மா அக்காவுக்கு கொடுத்து சாப்பிட போறியா? அப்பத்தா வீட்டுக்கு போய் அக்காவுக்கு கொடுத்து சாப்பிட போறியா? நல்ல பிள்ளையா, வா.